இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நம்ம வந்து ஹிஸ்டாரிக்கலாவோ இல்ல நம்ம வந்து ஒரிஜினலாவோ வந்து பெண்களை வந்து மிகவும் மதித்திருக்கோம். நம்ம கடவுள்கள் வந்து பெண்களாக இருக்காங்க. நம்ம புராணங்கள்ல பார்த்தோம்னாலும் பெண்களுக்கான முக்கியத்துவம் என்ன இருந்திருக்கு அப்படின்னு நம்ம பழங்குடியினர் தாழ்த்தப்பட்டவர்களுக்கே அவர்கள் வழக்கு செய்யல, வழக்கு பதிவு செய்யல. அதனால பெண்களுக்கு வழக்கு பதிவு செய்வாங்களா அப்படின்னு தெரியல. இன்னைக்கும் அதுதான் அவங்க கட்சியில பெண்களை என்னைக்கு தலைமை பொறுப்பு கொடுத்திருக்காங்க? அவங்க சகோதரி அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கே என்ன தலைமை பொறுப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு? இல்ல என்னைக்கு மந்திரியா இருக்காங்க? தமிழ்நாட்டிலயும் மந்திரியாகல, மத்தியிலும் மந்திரியா இருக்கல. அதுதான் அவங்களோட பொசிஷன். ஸோ அதனால அந்த டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் டிஎம்கேல என்னைக்குமே இருக்கு. அவங்களுக்கு இதை கேட்கறதுக்கான உரிமையே கிடையாது. இன்னைக்கு திமுகவை சார்ந்தவர்கள் இதை செய்திருக்கிறார்கள். இதே ரெஸ்பான்சிபிளான அரசியல் கட்சி, ரெஸ்பான்சிபிளான ஆட்சி, விடியல் ஆட்சி கொடுக்கிற கட்சி அப்படின்னு அவர்கள் இருந்தால் அவர்கள் இவங்க அனைவர் மீதும் எஃப்ஐஆர் ஃபைல் செய்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவர்களை அரெஸ்ட் செய்து அதற்கப்புறம் ரிமைண்ட் செய்து சார்ஜ் ஷீட்டை உடனே ஃபைல் பண்ணி ட்ரையலை கன்க்ளூட் பண்ணுவாங்க அப்படின்னு பாக்குறேன். ஆனா அது ரெஸ்பான்சிபிளான அரசியல் கட்சி கிடையாதுன்னா இது எதையும் பண்ணாது. அந்த மாதிரி ஒரு கட்சி விடியல் ஆட்சி கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு. அதனால அவர்கள் என்ன வேணா வாய் வாக்கியமாக இருக்கலாம், என்ன வேணா அவங்க மேனிபெஸ்டோல இருக்கலாம், அவங்க நீட்டுக்கு சொன்ன மாதிரி டபுள் ஸ்டாண்டர்டா இருக்கலாம், அவங்க மக்கள்கிட்ட பொய் சொல்லி அவங்க மேனிபெஸ்டோ இருக்கலாம், அவங்க tasmac மூடுவோம் அப்படின்னு சொன்ன அந்த டபுள் ஸ்டாண்டர்டும் பொய்யா இருக்கலாம். இது எல்லாத்தையுமே மக்கள் வந்து கேள்வி கேட்பாங்க. 2026 ஆட்சி மாற்றம் டெஃபினட்டா.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து வழக்கறிஞர் திரு ராமசுவாமி மெய்யப்பன் அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பது பெருமிதம் அடைகிறோம்.
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் இதற்கும் வணக்கம்.
சார், பொள்ளாச்சி வழக்கு எப்படி பாக்குறீங்க? 2021 தேர்தல் முடிவுகளை மாற்றி அமைத்ததுல இந்த வழக்குக்கு பெரும் பங்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதாவது சாகும் வரை ஆயுள், அது எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்? இது மாதிரியான ஒரு தண்டனை மேல அப்பீல் போனா கூட அந்த 2 ஆயுள் 3 ஆயுள் சாகும் வரை ஆயுள் தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒண்ணு குறைக்கலாமே ஒழிய எதையுமே இல்லைன்னு நீங்க மாத்த முடியாது இல்லையா? சோ இதை எப்படி பாக்குறீங்க சார் இந்த தீர்ப்பு?
ஸோ இதுல இரண்டு பார்வைகள் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு எனக்கு பர்சனலா. ஒரு இது வந்து ஒரு சாமானியனாக ஒரு மனிதநேயம் காரணமாக மட்டும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தண்டனை கூட கம்மி அப்படின்ற எண்ணம் இருக்கு. ஆனா ஒரு வழக்கறிஞராக பார்க்கும்போது இந்த வழக்கு வந்து அனைவருக்குமே தேவையான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. நீதிமன்றம் வந்து எந்த அளவுக்கு விரைவாக இந்த வழக்கை நடத்த முடியுமோ அந்த அளவுக்கு விரைவாக நடத்தியிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ ஆதாரங்கள் இருந்திருக்கு, அவ்வளோ எலக்ட்ரானிக் எவிடன்ஸையும் அவங்க பார்க்க வேண்டிய அவசியம் இருந்திருக்கு, குறுக்கு விசாரணைக்கான காலகட்டமும் கொடுக்க வேண்டிய தேவை இருந்திருக்கு. அதற்கு அப்புறமாக தெளிவாக விசாரித்து வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு அதற்கப்புறம் இந்த தீர்ப்புக்கு வந்திருக்காங்க. இந்த தீர்ப்பு அப்படின்ற ஃபர்ஸ்ட் கன்விக்ஷன், அதை தாண்டி நீங்க சொன்ன மாதிரி வந்து கிட்டத்தட்ட சாகும் வரை வந்து அவர்களுக்கு தண்டனை, அதாவது ஜெயிலே இருக்கிற மாதிரி தீர்ப்பு வந்திருக்கு. 5 லைஃப் சென்டென்ஸ் இருக்கிற மாதிரி எல்லாம் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்றது வந்து ஒரு முக்கிய அம்சம். ஏன்னா ஒவ்வொரு அஃபென்ஸுக்கும் அவங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால அதுல தவறு இல்லை சட்டப்பூர்வமாக ஒன்று. இரண்டாவது, ஏன் அது அவசியப்பட்டது அப்படின்னா ஒரு கான்சியஸே பியர்ஸ் பண்ற மாதிரி ஒரு இஷ்யூ. ரெண்டாவது, அந்த அவர்கள் செய்த தவறுகள் எல்லாத்துக்குமே மேக்சிமம் சென்டென்ஸ் என்ன பாசிபிளோ அதையும் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்க வேண்டியது. அதனால திரும்பியும் வந்து இதுக்கான லீகல் பாசிபிலிட்டி ஏற்கனவே இருந்திருக்கா அப்படின்னா பிரசிடென்சி ஏற்கனவே இருந்திருக்கு. அதனால இந்த நீதிமன்றம் கொடுக்க முடியுது. இதை வந்து நம்ம ஒவ்வொருத்தரோட கான்சியன்ஸையும் வந்து பியர்ஸ் பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா இன்னுமே நம்ம சமுதாயம் மட்டும் இல்ல, உலகம் முழுக்க பெரும்பாலான இடங்களில் அது வந்து வளர்ந்த நாடாக இருக்கலாம், இல்ல வளர்கின்ற நாடுகளாக இருக்கலாம், இல்ல வளராத நாடுகளாக கூட இருக்கலாம். அது மதம் சார்ந்து கிறிஸ்துவ நாடுகளோ இல்ல இஸ்லாமிய நாடுகளோ இல்ல இந்து நாடுகளோ இல்ல செக்யூலர் நேஷன்ஸ் அப்படின்னு சொல்ற நாடுகளா கூட இருக்கலாம். ஆனா எல்லாருமே வந்து இன்னும் மேல் சாவனிஸ்டிக்காக தான் இருக்கிறார்கள். மேல் டாமினன்ட்னு கூட சொன்னா நான் இன்னும் மேல் சாவனிஸ்டிக் அப்படின்னு தான் சொல்றேன். இன்னுமே வந்து பெண்களை வந்து முதல் கட்ட குடிமக்களா பாக்குறோம் அப்படின்னு நம்மளோட அரசியலமைப்பு சட்டம் சொன்னா கூட பிராக்டிக்கல் லைஃப்ல நம்ம இன்னைக்கும் இன்னும் மாறாம இருக்கோம். ஹிஸ்டாரிக்கலா இதுல இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நம்ம வந்து ஹிஸ்டாரிக்கலாவோ இல்ல நம்ம வந்து ஒரிஜினலாவோ வந்து பெண்களை வந்து மிகவும் மதித்திருக்கோம். நம்ம கடவுள்கள் வந்து பெண்களாக இருக்காங்க. நம்ம புராணங்கள்ல பார்த்தோம்னாலும் பெண்களுக்கான முக்கியத்துவம் என்ன இருந்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரிகிறது. ஆனா எங்கேயோ இந்த மிடில் ஏஜஸ்ல இல்ல இஸ்லாமியர்கள் வந்து முகலாயர்கள் வந்து நம்மளை ஆக்கிரமிச்ச காலத்திலயோ இல்ல ஆங்கிலேயர்கள் வந்து ஆக்கிரமிச்ச காலத்திலயோ நம்ம வந்து நம்ம மனப்பான்மை மாறி நம்ம வந்து பெண்களை வந்து அந்த மாதிரி உயர்வாக கருதல் இல்லையோ அப்படின்ற ஒரு பார்வை வந்தது. அதனால அவர்கள் இஷ்டம் சார்ந்தோ இல்ல என்டர்டைன்மெண்ட் சார்ந்தோ மட்டும்தான் பெண்களை பாக்குறாங்களா அப்படின்ற அந்த ஒரு பிரச்சனை வந்துருது. சோ இது இல்லாம ஒரு செல்ஃப் கண்ட்ரோல், ஒரு டிசிப்ளின் அப்படின்றதும் நம்ம சொசைட்டில இல்லாம போயிடுச்சோ அப்படின்ற ஒரு பார்வை. இது வந்து ஒரு தனிநபருக்கு மட்டும் இல்லை, அது வந்து ஒரு கம்யூனிட்டியாவே இல்ல ஒரு ஃபேமிலியாவே நம்ம வந்து அதை வந்து எப்படி சொல்றது, நம்ம வந்து இன்சிஸ்ட் பண்றதுக்காக தவறிட்டோம் அப்படின்ற அந்த ஒரு பார்வை. இப்போ சகோதர சகோதரிகள் இருக்காங்க, ஒரு வீட்லயே வளரும் போது அவர்களை எவ்வாறு பாவிக்கிறார்கள், அந்த கிராமத்துல எப்படி பாக்குறாங்க, அந்த ஊர்ல எப்படி பாக்குறாங்க, அந்த பள்ளிக்கூடத்துல எப்படி பாக்குறாங்க, எல்லாமே வந்து ஒரு பிரச்சனையாக பார்க்க வேண்டிய தேவையா இருக்கு. அது நம்ம சமுதாயம் என்னைக்கு அந்த மாற்றம் வருதோ அப்போ வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வராம இருக்கும் அப்படின்றது ஃபர்ஸ்ட். சோ அதனால அதற்கான தேவை கன்சிஸ்டன்டா இந்த தீர்ப்பு வந்து அவர்களுக்கான தண்டனை இல்லை, இது சமுதாயத்துக்கான தண்டனை. நம்ம வந்து நம்மளோட எண்ணங்களை மாற்றிக்கொள்ளவில்லை, இந்த மாதிரி தவறுகள் நடக்கும்போது நம்ம எல்லாருமே வந்து கேள்வி கேட்காம இருந்திருக்கோம் அப்படின்ற அந்த பிரச்சனை. சோ இதை வந்து ஒரு சமுதாயத்தின் மீது கொடுக்கப்பட்ட தீர்ப்பாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, இந்த கேஸுக்கு எப்பவுமே ஒரு பொலிட்டிக்கல் கலர் கொடுத்துக்கிட்டே வந்துடுறாங்க. ஒரு அரசியல் கட்சியை சார்ந்த நபர் வந்து இல்ல அவரோட குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து அதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றது இருக்கு. ஆனா என்ன இதுல முக்கியமாக பார்க்க வேண்டும் அப்படின்னா, ஏடிஎம்கே ஆட்சி செய்த காலத்தில் அந்த வழக்குல வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. ஏடிஎம்கே ஆட்சி செய்த காலத்தில் அவங்க எல்லாம் அரசு செய்யப்படுகிறார்கள். சிபிஐக்கு வந்து இந்த வழக்கை மாற்றும் போது அவர்கள் வந்து அதை அப்போஸ் பண்ணல. அந்த வழக்குக்கு தேவையான எல்லா ஆதாரங்களையும் ஏடிஎம்கே ஆட்சி காலத்துல கொடுக்குறாங்க. ஏடிஎம்கே பொலிட்டிக்கலா மட்டும் இல்ல, கவர்மெண்டாகவே அதற்கான அசிஸ்டன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த வழக்கு வேகமாகவே நடக்குது அவர்கள் ஆட்சி காலத்தில். அதற்கு பின்னர் தீர்ப்பு வந்திருக்கு. சோ இதை வந்து ஏடிஎம்கே வந்து சப்போர்ட் பண்ணல அப்படின்னா எஃப்ஐஆர் வேகமா ஃபைல் பண்ணியிருக்க முடியாது, அரஸ்ட் நடந்திருக்க முடியாது, சிபிஐக்கு டிரான்ஸ்பர் நடந்திருக்க முடியாது, வழக்கோட ட்ரையல் வேகமாக நடந்திருக்க முடியாது. ஆனா இதே திமுக வந்து அரசியல் காரணமாக வந்து அது அதிமுக சார்ந்த நபர் இருக்காரு, அதிமுக ஆட்சி காலத்துல நடந்ததுன்னு மட்டும் சொல்லுவாங்க. ஆனா திமுக வந்து இன்னைக்கு அவர்கள் சார்ந்த நபர்கள் மீது ஏதாவது வழக்கு பதிவு செய்யணும்னா காவல்துறை பதிவு செய்யாது. ஆனா தவறான வழக்குகளை அவர்கள் பத்தி கம்ப்ளைண்ட் யாரு பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் மீது பதிவு செய்யறதுக்கு அந்த திமுக நபர் வந்து சேர்ந்து வருவார். இல்ல ஒரு சமுதாய பிரச்சனை இருக்கு அப்படின்னா திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு பேரு பிரச்சனையா இருக்கும், அவதூறு வரும் அப்படின்றதுக்காக அவர்கள் அதை ஒற்றுக்கொள்ள மாட்டார்கள். எத்தனை டிவிஏசி கேஸே வந்து நம்ம அக்விட்டல்ல முடிஞ்சிருக்கு, எத்தனை டிவிஏசி கேஸ்ல டிஸ்சார்ஜ் முடிஞ்சிருக்கு, எத்தனை டிவிஏசி கேஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டு என்கொயரி வந்து நாட் கன்க்ளூசிவ்னு சொல்லி மூடப்பட்டிருக்கு அப்படின்னு நம்மளால திமுக ஆட்சி காலத்துல பார்க்க முடியும், திமுக நபர்கள் சார்ந்து பார்க்க முடியும். அதே வழக்குகள் வந்து பல வந்து உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் எடுத்து இவர்கள் மீது ஏன் நீங்க எடுக்கல அப்படின்னு செந்தில் பாலாஜியும் சொல்லியிருக்காங்க, பொன்முடியும் சொல்லியிருக்காங்க, மற்றும் பலருக்கு நம்ம அதே பொசிஷனை பார்த்திருக்கோம். சோ அதனால திமுகவுக்கு வந்து ஒரு தார்மீகமாக இதை கேள்வி கேட்கறதுக்கான பொறுப்பு அப்படின்றது என்னைக்குமே கிடையாது. திமுக வந்து என்னைக்குமே இந்த டபுள் ஸ்டாண்டர்ட், ஹிப்போக்ரஸி இது மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்சது. ஜஸ்டிஸ் அப்படின்றது அவங்களோட என்னைக்குமே வந்தது கிடையாது. இன்னொரு சுச்சுவேஷன், திமுகக்கு ஏன் இதற்கு இன்னொரு தார்மீகமான அந்த பொறுப்பை அவங்க எடுத்துக்க முடியாது, செலிப்ரேட் பண்ண முடியாது அப்படின்னா, இன்னைக்குமே திமுகவை சார்ந்தவர்கள் பெண்களை சாடி பேசுகிறார்கள், தவறான வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் மீது கண்டிப்பு தலைமையில இருந்து வரது கிடையாது. காவல்துறையினரை அசிங்கப்படுத்துறாங்க, அசிங்கமா பேசுறாங்க, அசிங்கமா நடந்துக்கிறாங்க. அதை வந்து அவர்களோட பெண் தலைவர்கள் வந்து கேள்வி கேட்கறாங்க. ஆனா அவங்களோட மூத்த தலைவர்கள் யாரும் கேள்வி கேட்கறது கிடையாது. அவர்களோட முன்னாள் மந்திரிகள், எம்எல்ஏக்கள் இல்லை இன்னாள் எம்எல்ஏக்கள் வந்து அது சரிதான் அப்படின்னு ஆதரிச்சு பேசுறாங்க. அவர்கள் தவறு செய்தார்கள், எப்படி நீங்க ஒரு கூட்டத்துல கேள்வி கேட்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. இதை வந்து ஏற்கனவே இதே திமுக சார்ந்தவர்கள் முன்னாடி ஜேர்னலிஸ்டையும் வந்து அசிங்கமா பேசியிருக்காங்க, ஜேர்னலிஸ்டோட தவறா நடந்திருக்காங்க. ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து தூர்தர்ஷன்ல இருந்த ஒரு ஜேர்னலிஸ்ட் அதற்கப்புறமாக அவங்க வந்து பேசவே முடியாம அவங்க தலைமறைவா போன காலகட்டங்கள்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அதெல்லாம் திமுக ஆட்சி காலத்துல திமுக சார்ந்த நபர்கள் வந்து செய்திருக்கிறார்கள். அந்த மாதிரி திமுக இருக்க தலைமை இருக்கும் போது அந்த மாதிரி தவறாக பேசும்போது, இல்ல இந்த மாதிரி தவறு செய்தவர்களை கேள்வி கேட்காத போது அந்த மாதிரி நபர்களும் அந்த மாதிரி சிந்தனையும் திமுகவில் இருக்கும், திமுக சார்ந்தவர்கள் இருக்கும். அதனால அதை மாற்றணும் அப்படின்னு நான் முதல்ல சொன்ன மாதிரிதான் நம்ம சமுதாயத்துல ஜென்ரலாவே மாற்றுவதற்கான தேவை இருக்கிறது.
திமுக அதை வந்து இன்னைக்கு தலைமையில இருக்கும் போது அவர்கள் அதை செய்தே ஆக வேண்டும். இன்னைக்கு வந்து முதலமைச்சர் வந்து ஹோம் மினிஸ்டரா இருக்காரு அப்படின்னா இந்த மாதிரி தவறாக பேசியவர்கள் செய்தவர்கள் எல்லாரும் மீதும் உடனடியாக அவங்க வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கணும், உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கணும், சார்ஜ் ஷீட் வேகமா ஃபைல் பண்ணிருக்கலாம். ஏன்னா இதெல்லாம் எலக்ட்ரானிக் எவிடன்ஸ், எல்லாமே லைவா அவைலபிளா இருக்கு. ஏன் இன்னைக்கு வரைக்கும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல? 2 ஆண்டுகள் ஆச்சு, 3 ஆண்டுகள் ஆச்சு, எதுவுமே பண்ணல. இதுல வருத்தம் என்னன்னா பழங்குடியினர் தாழ்த்தப்பட்டவர்களுக்கே அவர்கள் வழக்கு செய்யல, வழக்கு பதிவு செய்யல. அதனால பெண்களுக்கு வழக்கு பதிவு செய்வாங்களா அப்படின்னு தெரியல. இன்னைக்கும் அதுதான் பொசிஷன். அவங்க கட்சியில பெண்களை என்னைக்கு தலைமை பொறுப்பு கொடுத்திருக்காங்க? அவங்க சகோதரி அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்க, அவங்களுக்கே என்ன தலைமை பொறுப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு? இல்ல என்னைக்கு மந்திரியா இருக்காங்க? தமிழ்நாட்டிலயும் மந்திரி ஆகல, மத்தியிலும் மந்திரி ஆகல. அதுதான் அவங்களோட பொசிஷன். ஸோ அதனால அந்த டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் டிஎம்கேல என்னைக்குமே இருக்கு. அவங்களுக்கு இதை கேட்கறதுக்கான உரிமையே கிடையாது.
tasmac விவகாரத்துல அமலாக்கத்துறையின் நடவடிக்கைகளை குறிப்பா தமிழக அரசு மேல்முறையீடு செய்திருந்த மனுல வந்து உச்ச நீதிமன்றம் வந்து கொஞ்சம் காட்டமாக தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்திருந்தது அமலாக்கத்துறைக்கு. இது அமலாக்கத்துறைக்கு சற்று பின்னடைவாக பார்க்கப்படுதா?
இல்லைங்க, பின்னடைவே கிடையாது. அமலாக்கத்துறை மீது பின்னடைவு அப்படின்னா ஏஜென்சியை கொஸ்டின் பண்ணியிருக்கணும், கிரெடிபிலிட்டியை கொஸ்டின் பண்ணியிருக்கணும், ஏற்கனவே அந்த பல வழக்குகள்ல வந்து அவர்கள் செய்தது தவறு அப்படின்னு சொல்லியிருக்கணும், என்கொயரியை ஸ்டாப் பண்ணியிருக்கணும். அதெல்லாம் எதுவுமே பண்ணல. ஸோ அதனால அது வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கே தவறா அசிங்கமா அப்படின்லாம் கேட்டா கிடையாது. இது ஒரு கேஸோட நார்மல் ப்ரொசீடிங். கேஸ் அட்மிஷனுக்கு வந்திருக்கு. அட்மிஷனுக்கு வந்தபோது கிளாரிங்கா சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்திருக்காங்க, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பார்த்திருக்காங்க. ஏன் அது காரணம் அப்படின்னா சிம்பிளா மூணே மூணு விஷயம். ஒண்ணு, ஃபர்ஸ்ட் அரசு சார்ந்த நிறுவனம், ரெண்டாவது அரசு சார்ந்த ஊழியர்கள், மூன்றாவது உயர் அதிகாரிகள், அதாவது சிவில் சர்வெண்ட்ஸ், யூபிஎஸ்சி இல்ல டிஎன்பிஎஸ்சி படிச்ச சிவில் சர்வெண்ட்ஸ். இவங்க 3 பேர் மேல அலிகேஷன் இருக்கு. அவங்க 3 பேர் மேல அலிகேஷன் இருக்கும் போது அவர்கள் அபிடவிட் மூலமாக நாங்க இந்த மாதிரி தவறெல்லாம் செய்யல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒன்று. இரண்டாவது, எங்களோட மனித நேயமும் மனிதாபிமானமும் மனித உரிமையும் மீறப்பட்டது. என்கொயரி நடக்கும் போது, சர்ச் நடக்கும் போது எங்களை வீட்டுக்கே அனுப்பல, தூக்கம் இல்ல, பெண்களுக்கு வந்து தேவையான செய்து கொடுக்கல அப்படின்ற போது on the face of it அது கிளாரிங்கா தெரியுது. இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்டோட, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட டியூட்டி என்ன அப்படின்னா, அவர்கள் இவர்களை எவ்வாறு நடத்தினார்கள், மனிதநேயம் பாதிக்கப்படவில்லை, மனித உரிமை பாதிக்கப்படவில்லை, அனைவருக்கும் தேவையான உணவு, ஆகாரம், தண்ணீர் எல்லாம் சரியாக கொடுக்கப்பட்டது, தூக்கம் அவர்களுக்கு மறுக்கப்படலை, பெண்களை வந்து பாதுகாப்பா தான் இருந்தார்கள், பெண் ஊழியர்கள், பெண் காவலர்கள் வந்து கரெக்டா சூப்பர்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, அவர்கள் இல்லத்துக்கு போய் வர முடிஞ்சது அப்படின்றதெல்லாம் அவர்களால் டெமான்ஸ்ட்ரேட் பண்ண முடிஞ்சா அந்த அலிகேஷன் அப்படி தாண்டி போயிடும். ரெண்டாவது, அரசு அதிகாரிகளும் அரசு ஊழியர்களும் அரசு நிறுவனமும் எதற்காக இதில் சேர்க்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதை வந்து அவங்க டெமான்ஸ்ட்ரேட் பண்ண வேண்டியதுக்கான தேவை இருக்கு. அது ஏற்கனவே அவங்க உயர்நீதிமன்றம் முன்னாடி செய்திருக்கிறார்கள். சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அரசு அதிகாரிகள் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு எஃப்ஐஆர் ஏற்கனவே ஃபைல் பண்ணியிருக்கு தமிழக அரசு. சோ அப்ப தமிழக அரசே வந்து இந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னா அந்த எஃப்ஐஆர் சரியா இல்லையா அப்படின்ற அந்த கேள்வி இருக்கு ஒன்று. அதை இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற போது என்கொயரி நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அப்ப அதற்கான ரீசன் இருக்கு அப்படின்றத பார்க்க வேண்டிய தேவை. ரெண்டாவது, அதனால கடைசியில லாபம் அடைந்தது யாரு? அந்த அரசு ஊழியர்கள், அரசு அதிகாரிகள் மட்டுமா, இல்ல பிரைவேட் வெண்டர்ஸும் அடைஞ்சிருக்காங்க? அப்போ அதற்கு லாஸ் யாருக்கு நடந்திருக்கு? அந்த லாஸ் அந்த கார்பரேட் என்டிட்டி வந்து பார்த்துட்டு சும்மா இருந்திருக்கா இல்லையா அப்படின்ற போது அதற்கான தேவை எல்லாமே இருக்கு. ஸோ ஒரு நிறுவனமாகவே ஒரு தவறை வந்து அவர்கள் வந்து பர்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை கொஸ்டின் பண்ணணும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு நிறுவனத்தை வந்து கேள்வி கேட்கணும் அப்படின்னா அந்த நிறுவனத்தை மட்டும் தனியா கேள்வி கேட்க முடியாது, அதுல இருக்கும் அதிகாரிகளை கேள்வி கேட்டாங்க. அதிகாரிகளை கேள்வி கேட்கணும் அப்படின்னா அந்த நிறுவனமும் அதுல சம்மந்தப்பட்டிருந்தா மட்டும்தான் அதிகாரிகளை கேள்வி கேட்க முடியும். இது வந்து கம்பெனி லா தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு சிம்பிளான இது. நீங்க கம்பெனியோட டைரக்டரை கேள்வி கேட்கணும்னா கம்பெனி இன்வால்வ்டா இருக்கணும். கம்பெனி இன்வால்வ்டா இருக்கு அப்படின்னா டைரக்டரையும் நம்ம சேர்க்கணும் அப்படின்றது அவசியம். அதனால அது மியூச்சுவலான பொசிஷன். அதை வந்து லீகலா சப்ஸ்டான்ஷியேட் ஏற்கனவே அவங்க உயர்நீதிமன்றம் முன்னாடி பண்ணியிருக்காங்க, இதை மறுபடியும் அவர்கள் உச்சநீதிமன்றம் முன்னாடி பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அவ்வளவுதான்.
ஆளுநர் அவர்களுக்கு அந்த துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக ஒரு ஆணையை வந்து ஒரு 2 நீதிபதிகள் பேரை போட்டு, நான் வந்து பேரை சொல்ல விரும்பல, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் சார், லட்சுமி நாராயண். சோ அந்த பேரை போட்டு இவங்க தான் ஆளுநருக்கு எதிரான அப்படின்னு சொல்லி ஒரு கார்டும், இன்னொரு பக்கம் தெய்வ சாயல ஒரு அரக்கோணம் திமுக நிர்வாகி அந்த வழக்குல அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்தாச்சு அப்படிங்கிறதுல அவருடைய முகமும் மட்டும் போட்டு வருது. ஊடகங்கள் எந்த மாதிரியான நியாயத்தை பின்பற்றுகின்றன? இரண்டுமே ஒரே, அதாவது இரண்டுமே ஒரு நீதி தீர்ப்பு அந்த மாதிரி சம்பந்தப்பட்டது, இல்ல ஒரு கூட்டோ இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு பிணையோ அந்த மாதிரி கொடுக்கும்போது ஒரு இடத்துல நீதிபதி பிக்சரும் இன்னொரு இடத்துல நீதிபதி பிக்சர் இல்லாத போது இது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் அந்த வழக்கு எவ்வாறு நடந்தது அப்படின்ற ஒரு கிளாரிட்டியை கொடுத்துறேன். ஏன்னா அந்த வழக்கு வந்து வாதம் நடந்த போது நான் நீதிமன்றத்தில் இருந்தேன். 3 மணி நேரத்துக்கு மேல வாதம் நடந்தது.
Super sir.
அனைத்து தரப்பினருக்கும் வாய்ப்பு இருந்தது. ஸோ அதாவது பெட்டிஷனர் சார்ந்து சீனியர் அட்வொகேட் தமாசேஷாத்ரி நாயுடு அவர்கள் வந்து வாதம் செய்தார். தமிழக அரசு சார்ந்து அட்வொகேட் ஜெனரல் PS Raman மூத்த வழக்கறிஞர் அவர்கள் வந்து வாதம் செய்தார். அதே மாதிரி ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்காக மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர், ராஜ்யசபா உறுப்பினர், மூத்த வழக்கறிஞர் பி வில்சன் அவர்கள் வந்து வாதம் செய்தார். இதுல வந்து அனைவருக்குமே 3 மணி நேரத்துக்கு மேல வாதம் செய்தார்கள் அப்படின்னா வெறும் பெட்டிஷனர் கவுன்சில் மட்டும், ஸ்டேட்டும் வாதம் செய்தார்கள், ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டும் வாதம் செய்தது, நீதிபதிகளும் அவர்கள் கேள்விகளை வந்து பெட்டிஷனருக்கும் வச்சாங்க, அதே மாதிரி ஸ்டேட்டுக்கும் வச்சாங்க, இவர்களும் வாதம் செய்தார்கள். இது இல்லாம அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல் மூத்த வழக்கறிஞர் ARL Sundaresan அவர்களும் வாதம் செய்தார். சோ அனைவருக்குமே அவர்கள் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது ஒன்று. இரண்டாவது, இதில் தமிழக அரசு உயர்கல்வித்துறை அவர்களோட இது கன்சர்ன் என்னன்னா, அவங்க டிரான்ஸ்பர் பெட்டிஷன் உச்சநீதிமன்றத்துல நாங்க ஃபைல் பண்ணிட்டோம், பிளஸ் நாங்க இன்னொரு பெட்டிஷன்ல ஏற்கனவே அந்த ரெகுலேஷன்ஸ் சேலஞ்ச் பண்ணியிருக்கோம், அதனால இப்ப கன்சிடர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. உயர்நீதிமன்றம் ஃபேரா நீதிபதிகள் இருவரும் கேட்டது என்னன்னா, ஸ்டே ஏதாவது இருந்தா ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, ஸ்டே எதுவுமே கிடையாது. அப்ப நாங்க வந்து அதனாலதான் அவங்க வந்து 3 கேள்விகள் வந்து 12வது பேராகிராஃப்ல இஷ்யூஸா ஃப்ரேம் பண்றாங்க. அவங்க ஃப்ரேம் பண்ற இஷ்யூஸே வந்து பயங்கர நெசசரியான இம்பார்ட்டன்டான இஷ்யூஸ். முதல் issue, whether the impugned amendments are glaringly unconstitutional. அதாவது இந்த கொண்டு வரப்பட்ட மாற்றங்கள் அன்கான்ஸ்டிடியூஷனலான்னு மட்டும் கேட்காம கிளாரிங்லி அன்கான்ஸ்டிடியூஷனலா அப்படின்னு கேட்கறாங்க ஒன்று. இரண்டாவது விஷயம், whether the High Court is competent to suspend the operation of the impugned amendments. அதாவது இந்த மாற்றங்களை ஹைகோர்ட் வந்து இன்னைக்கு ஸ்டே கொடுக்கறதுக்கு அதற்கான அதிகாரம் இருக்கா இல்லையா. மூன்றாவது விஷயம், இந்த வெக்கேஷன் பெஞ்சுக்கு இதற்கான பவர் இருக்கா இல்லையா இன்டரிம் ரிலீஃப் கொடுக்கறதுக்கு. அதாவது ஏன்னா இது வந்து இடைக்கால தீர்ப்பாக மட்டும்தான் இருக்கிறது, தடையாக மட்டும்தான் இருக்கிறது. இந்த தடையை கொடுப்பதற்கு வெக்கேஷன் காலத்தில் இருக்கும் நீதிமன்றத்திற்கு பவர் இருக்கா இல்லையா அப்படின்றது தான் கேள்வி. ஸோ இது மூன்றையுமே அவர்கள் வந்து தெளிவாக பதில் சொல்லியிருக்காங்க. இது மூன்றுலையுமே வாதங்களும் நடைபெற்றது. என்னன்னா, ஸ்டேட்டுக்கு வந்து இது ஒரு பொலிட்டிக்கல் ரெஸ்பான்ஸா பார்க்க வேண்டிய அவசியமாக இல்லை. ஏன்னா வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு வரும்போது ஒரு முக்கியமான பயன்பாடு இருக்கு. வைஸ் சான்சலர் யாராக இருக்க வேண்டும் அப்படின்னா, person possessing the highest level of competence, highest level of integrity, highest level of morals and highest institutional commitment அப்படின்றது ரிக்குவயர்மெண்ட். இதுதான் அந்த ரெகுலேஷன் 7.3 ஓட ஆரம்பமே. ப்ரிஃபேஸே இப்படிதான் ஆரம்பிக்கும். ஸோ அப்படின்ற போது அவரோட அப்பாயின்மெண்ட் ப்ரொசீஜர் ப்ராசஸுமே ஃபேரா இருக்கணும். அதே மாதிரி highest degree of competence, highest degree of fairness, morals, integrity எல்லாமே இருக்கணும் அந்த ப்ராசஸ்லயும் அப்படின்றது அவசியம். அப்போ இந்த நீங்க கொடுத்திருக்க இந்த சர்ச் கமிட்டி, செலெக்ஷன் கமிட்டி, இல்ல நீங்க கொண்டு வந்திருக்க அமெண்ட்மெண்ட், இது எல்லாமே இதற்கான ஒப்பு இருக்கிறதாக இருக்கிறதா இல்லையா அப்படின்றது கேள்வி. ஏன்னா இதை அஃபெக்ட் பண்ணக்கூடியது எதெல்லாம், பப்ளிக்கோட என்னன்னா மாணவர்களோட இம்பார்ட்டன்ஸ், எஜுகேஷன் சிஸ்டமோட இம்பார்ட்டன்ஸ், நாளைக்கு நம்ம சொசைட்டி எப்படி இருக்க போகுது, இந்த எஜுகேஷனல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அது இல்லாம பிசிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இது எல்லாமே அஃபெக்ட் ஆக போகுது. அப்படின்ற போது அதற்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து பயங்கர ஹை டிகிரி ஆனது. அப்போ இந்த ப்ராசஸ் இப்போ நாங்க வந்து கேள்விக்கு உள்ளாக்க முடியுமா இல்லையா அப்படின்னு. அதனால நீதிபதிகள் வந்து தெளிவாக அனைத்தையும் கவனித்து அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கூறி அதற்கப்புறம் தான் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அதனால பொதுத்தளத்தில் கூறப்படுற மாதிரி யாருக்கும் வாய்ப்பு கொடுக்கல, இல்ல ஆப்ஷன் இல்ல அப்படின்றதுலாம் கிடையாது. அப்படி பார்த்தா பல வழக்குகளில் பிரைவேட் ரெஸ்பாண்டன்ஸ் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க, அங்க ஸ்டே கிடைக்கிறது இல்லை. ஆனா இங்க தமிழக அரசு வாதம் செய்கிறது. அப்படின்னா தமிழக அரசு இனிமே யாரு பிரைவேட் ரெஸ்பாண்டன்ட் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் கேஸை ஃபைல் பண்ணிட்டா உடனே வந்து இங்க வந்து ஸ்டே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இம்ப்ளிமெண்டேஷனுக்கே போகாம இருப்பாங்களா? அப்படின்னா அது தவறு, டபுள் ஸ்டாண்டர்டா இருக்க முடியாது. ஒரு வாதத்திற்காக அந்த வாதத்தை வைத்தீர்கள், அந்த வாதம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, அது வந்து சட்டப்பூர்வமான சரியான காரணத்திற்காக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதை வந்து பொது தளத்தில் வைத்து திமுகவினர் தவறாக பயன்படுத்துவது அப்படின்றது சரி கிடையாது.
பிளஸ் பொய்யான வாக்கியங்களை கூறுவதும் சரி கிடையாது. என்னன்னா இந்த நீதிபதிகள் இருவருக்குமே இல்ல இந்த உயர்நீதிமன்றத்துக்கும் வந்து செஸ்ட் பயங்கர பிராட். அதனால என்ன டஸ்ட் விழுந்தாலும் என்ன அவதூறு சொன்னாலும் அதை வந்து தூசி வந்த மாதிரி தட்டி விட்டுட்டு அவங்க போயிட போறாங்க. சோ அதனால நம்ம வந்து அதை வேற எந்த மாதிரியும் பாற்றுக்கொள்ள தேவை. இரண்டாவது முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா, திமுகவை சார்ந்த பலர் இவர்கள் சாதி சமுதாயம் நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அப்படின்ற போது திமுகவினர் வந்து எங்க இருக்காங்க அப்படின்ற அவங்களோட சூழ்நிலையை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அவங்க திமுக ஆட்சியில பழங்குடியினர் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு அகேன்ஸ்டா எந்த ஒரு தவறு நடந்தாலும் அவர்கள் கேள்வி கேட்கறது கிடையாது. அதை நம்ம வந்து பல இதுல பார்த்திருக்கோம். இது ஒன்று. இரண்டாவது, எங்க வந்து ஒரு நீதிமன்றம் வந்து ஃபேராக ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கோ அவர்களால அதை வந்து லீகலா கொஸ்டின் பண்ண முடியாத போது அங்க இருக்க தனி நபர்களை தாக்குகிறார்கள். அவர்களோட இதே நீதிபதிகள் வந்து பல தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அப்போ அவர்களை வந்து அவங்க தாக்கல, அப்போ அவர்கள் வந்து திமுக சார்ந்தவர்கள் அப்படின்னு அவங்க கன்சிடர் பண்ணல, இல்ல வேற ஒரு சமுதாயம் மதம் சார்ந்தவர்கள் அப்படின்னு அவங்க கன்சிடர் பண்ணல. ஆனா இன்னைக்கு என்னைக்கு அவங்களுக்கு வந்து அந்த ஒரு தீர்ப்பு வரலையோ அப்போ வந்து அவங்க ஒரு இன்ஸ்டிடியூஷனை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்ற அந்த ஒரு ஆதங்கத்தை எவ்வாறு தெரிவிக்கிறார்கள் அப்படின்ற ஒரு பொசிஷன். சோ அதுதான் பார்க்கணும். திமுக வந்து டெமோக்ரஸி அப்படின்னா அதை வந்து எப்படி பாக்குறாங்க அப்படின்னு. இதுல இன்னும் அசிங்கம் திமுகக்கு என்ன அப்படின்னா, நாங்க ஜஸ்டிஸ் பார்ட்டில இருந்து வந்தோம் அப்படின்றாங்க. அப்ப ஜஸ்டிஸ் அப்படின்னா அதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னு அவர்களுக்கு தெரிய வேண்டிய தேவை இருக்கிறது. இங்க ஜஸ்டா நடந்திருக்காங்க அப்படின்றது வந்து நம்ம ப்ராசஸ் ப்ரொசீஜர்ல இருந்தே பார்க்க முடியும். சோ சில திமுகவினர் வந்து இந்த மாதிரி தவறாக நீதிமன்றத்தையும் நீதிபதிகளையும் பேசுவது அப்படின்றது அவதூறாக மட்டும் இல்லை, அது வந்து அவங்க கட்சி கொள்கைக்கு எதிரானது, இந்த அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, இந்த சமுதாயத்திற்கு எதிரானதுன்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. சமுதாயத்தில் அமைதி நிலவ வேண்டும். எல்லா சமூகங்களிடமும் வந்து ஒரு அன்பான இணக்கம் இருக்க வேண்டும். ஆனா இந்த இணக்கம் இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் திமுக மாதிரி ஒரு அரசியல் கட்சி தான். ஏன்னா எல்லாரையும் இந்த டிவைட் அண்ட் ரூல் ஆங்கிலேயர் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்குமே திமுக வந்து பேசுறது வந்து இந்த டிவைட் அண்ட் ரூல், ஒவ்வொரு சமுதாயத்துக்கு அகைன்ஸ்டா இன்னொரு சமுதாயத்தை பிட் பண்றது, இந்த மாதிரி பிட் பண்ணி அவர்கள் வந்து என்ன ஒரு லாபத்தை அடைய முடியும் அப்படின்னா நாங்க எலக்ட்ரல் விக்டரி அடைய முடியும் அப்படின்ற ஒரு கட்சியாக தான் இருக்கிறது. அதுதான் இந்த கட்சியோட பிரச்சனை. சமுதாயத்தில் நல்லிணக்கம் இருக்க வேண்டும் அப்படின்னா அதை ப்ரமோட் பண்ணுவாங்க. ஆனா அதை தாண்டி இங்க ப்ரமோட் பண்ணாம இருக்காங்க. இந்த இரு நீதிபதிகளையும் நாடு முழுக்க இருக்க நீதிபதிகளோட கம்பேர் பண்ணும்போது மிக நாலேஜபிளான நீதிபதிகள், மிக நாலேஜபிளான தனிநபர்கள் அப்படின்னு எல்லா நாலேஜபிள் லீகல் சர்க்கிள்ஸையும் பார்ப்பாங்க. இதே திமுகவை சார்ந்த திமுகக்காக வாதிட்ட பல உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டாலும் அவங்க இவங்களை பத்தி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதே அட்வொகேட் ஜெனரல் PS Raman வந்து மிகவும் மதிக்கக்கூடியவர், மூத்த வழக்கறிஞர். அவரையே வந்து இந்த நீதிபதிகளை பத்தி தனியான கருத்து என்ன அப்படின்னு கேட்டா அவரோட ரெஸ்பெக்ட் என்ன, இவங்களோட நாலேஜுக்கான ரெஸ்பெக்ட் என்ன அப்படின்றத அவர் சொல்லுவார். சோ அதுதான் இன்னைக்கு இருக்கிற ஸ்டாண்ட். ஆனா இது அரசியல் காரணமாக சில திமுகவில் இருக்கும் தனி நபர்கள் அவர்கள் அரசியல் ஆதாயத்திற்காக மட்டும் பேசுகிறார்கள். இதுல வந்து ஹோம் மினிஸ்டர் பிளஸ் சீஃப் மினிஸ்டராக இருக்கிற mk stalin அவர்கள் வந்து சட்டத்தை மதிக்கிறார்கள், அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிறார்கள், அவர்கள் நீதிமன்றத்தின் நியூட்ராலிட்டியை மதிக்கிறார்கள் அப்படின்னா இந்த மாதிரி தவறான பேசினவர்கள் உடனே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி உடனே அவங்க மேல என்கொயரி கம்ப்ளீட் பண்ணி, ஏன்னா அவங்க மேல உடனே ஆக்ஷன் எடுக்கணும். ஒன்னும் இல்லைங்க, சிம்பிளா சமூக வலைதளத்துல ஏதாவது திமுக எதிராக போட்டா எஃப்ஐஆர் உடனே ஃபைல் பண்ணி அவர்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஜெயில் ஜெயிலா பல ஊருக்கு டூர் சுத்தி காமிக்கிற மாதிரி பல ஜெயிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. இன்னைக்கு திமுகவை சார்ந்தவர்கள் இதை செய்திருக்கிறார்கள். இதே ரெஸ்பான்சிபிளான அரசியல் கட்சி, ரெஸ்பான்சிபிளான ஆட்சி, விடியல் ஆட்சி கொடுக்கிற கட்சி அப்படின்னு அவர்கள் இருந்தால் அவர்கள் இவங்க அனைவர் மீதும் எஃப்ஐஆர் ஃபைல் செய்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவர்களை அரெஸ்ட் செய்து அதற்கப்புறம் ரிமைண்ட் செய்து சார்ஜ் ஷீட்டை உடனே ஃபைல் பண்ணி ட்ரையலை கன்க்ளூட் பண்ணுவாங்க அப்படின்னு பாக்குறேன். ஆனா அது ரெஸ்பான்சிபிளான அரசியல் கட்சி கிடையாதுன்னா இது எதையும் பண்ணாது.
ஸோ இங்க நிறைய இஷ்யூஸ் நடந்து கொண்டு இருக்கும்போது மொழி எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்பு, அப்புறம் சமூக நீதி, அந்த மாதிரியான கேடயங்கள் வந்து திமுகவை வந்து 2026ல கைவிட்டுருமோ?
இல்லைங்க, திமுக இதெல்லாம் வந்து வெறும் எலக்ட்ரல் ஸ்பீச்சஸ் மட்டும்தான், எதுவுமே பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்டேஷன் கிடையாது. நம்ம வந்து இதென்ன குடிநீர்ல மலம் கலந்ததுல இருந்து இதென்ன கள்ளச்சாராயம் வரைக்கும் திமுகவோட நிலைமை என்னன்னு பார்த்திருக்கோம். பெண்களை எவ்வாறு நடத்துகிறார்கள் அப்படின்னு பார்த்திருக்கோம். வேறு மாநிலங்கள்ல இருந்து வரவர்களை நாய்க்கறி தின்பவர்கள்னு எவ்வாறு அவர்களோட மூத்த தலைவர்களை பேசுகிறார்கள் அப்படின்னு பார்த்திருக்கோம். சோ அப்படின்ற போது இதுதான் திமுகவோட ஸ்டாண்டர்ட். திமுக மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது அவர்கள் கட்சியில் இருக்கும் நபர்கள் இவ்வாறு தான் நடந்து கொள்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு கட்சி விடியல் ஆட்சி கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு மக்களுக்கு தெரியும். அதனால அவர்கள் என்ன வேணா வாய் வாக்கியமாக இருக்கலாம், என்ன வேணா அவங்க மேனிபெஸ்டோல இருக்கலாம், அவங்க நீட்டுக்கு சொன்ன மாதிரி டபுள் ஸ்டாண்டர்டா இருக்கலாம், அவங்க மக்கள்கிட்ட பொய் சொல்லி அவங்க மேனிபெஸ்டோ இருக்கலாம், அவங்க tasmac எல்லாம் மூடுவோம் அப்படின்னு சொன்ன அந்த டபுள் ஸ்டாண்டர்டும் பொய்யா இருக்கலாம். இது எல்லாத்தையுமே மக்கள் வந்து கேள்வி கேட்பாங்க. 2026 ஆட்சி மாற்றம் டெஃபினட்டா நடக்கும்.
ஒரு இரண்டு நம்முடைய நீதிபதியின் உருவங்களை போட்டு வந்த நியூஸ் கார்டுக்காக, அதாவது நீங்க வந்து இங்கே சமமான வாய்ப்பு கொடுக்கப்படும் போது எல்லோருமே அவங்கவுங்க தரப்பு நியாயத்தை வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஆனா அதை தாண்டி எல்லாத்தையும் கேட்டுட்டு ஒருவர் வந்து தீர்ப்பு கொடுக்குறாரு. உங்களால எப்போ அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியலையோ, இல்லைன்னா கோர்ட் என்ன சொல்லுதோ அது உங்களுக்கு எதிராக இருக்கும்போது நீங்க என்ன செய்றீங்கன்னா தனிநபர் தாக்குதலை முன்னெடுக்கிறீங்க. அதை வந்து மக்கள்கிட்டயும் கொண்டு போய் ரொம்ப ஈஸியா சேர்த்துறீங்க உங்ககிட்ட இருக்கிற ஊடக பலம் மூலம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம் சார். அடுத்ததாக வந்து அதாவது ஹிந்தி எதிர்ப்பா இருக்கட்டும், மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், இல்லைன்னா சமூக நீதியாக இருக்கட்டும், சோசியலாக இருக்கட்டும், பெண்ணியமாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு வந்து 2026ல கை கொடுக்குதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையும் கேட்டிருக்கீங்க. அதையும் அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம். தொடர்ந்து வந்து நீங்க வந்து ஒரு ஒரு வழக்கறிஞர் என்பதை தாண்டி சாமானியராக இங்க வந்து சமுதாயத்துல வந்து ஒவ்வொருவருக்குமே ஒரு பொறுப்பு இருக்கு. இந்த தண்டனையை நான் எப்படி பாக்குறேன்னா, நம்ம வந்து கல்ச்சரை, நம்மளுடைய டிசிப்ளினா அதை வந்து கொஞ்சம் நம்ம வீட்ல இருந்தே சொல்லி தரணும். நம்ம பண்பாடு கலாச்சாரம் அதை வந்து நம்ம வீட்ல இருந்தே சொல்லி தரணும். அதெல்லாம் மாறி சமூகத்துல ஒவ்வொருத்தர்கிட்டையும் இதெல்லாம் மாறும்போது கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு நிலைமை தமிழகத்துல ஏற்படாது அப்படிங்கிற உங்க கருத்தையும் சொல்லியிருக்கீங்க. ஏற்றுக்கொள்கிறோம் சார். இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம் சார். Thank you sir.